சக்கர நிகழ்வில் அடுத்த சிறப்பு நிகழ்ச்சியாக முத்திரை பயிற்சி. முத்திரை பயிற்சி பலன்களை வழங்க ஜெயகணேஷ் ஐயா அவர்களை வரவேற்கிறோம்.
வணக்கங்க ஐயா. காலை சக்கர நிகழ்விற்கும் குணபாலன் ஐயாவிற்கும் ரோட்டரி சங்கத்திற்கும் வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இன்று நாம் கண்களுக்கான பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். அந்த கண்களுக்கான பயிற்சி என்ன அப்படின்னா, நம்முடைய இரு கைகளையும் இந்த கட்டவரல் ரெண்டையும் கோர்த்துக்க போகிறோம். கட்டவரல் ரெண்டையும் கோர்த்து உள்ளங்கை நமக்கு உள்பக்கமாக பார்த்த மாதிரி வைக்க போகிறோம். இந்த பயிற்சிக்கு பேர் கருடாசனம் அப்படின்னு சொல்லி, கருட முத்திரை அப்படின்னு சொல்லி பேர். சரிங்களா? விரலுக்கான ஆசனத்தில் இது கருடாசனம் முத்திரை ஆசனம். இப்படி ரெண்டு விரல்களையும் இப்படி கோர்த்துக்கணும். இந்த இதுக்குள்ள கவட்டைகளை கோர்த்துக்கணும். ரெண்டு விரலையும் கோர்த்துக்கிட்டு இப்படி விரித்து இப்படி நெஞ்சு பகுதியில் வச்சுக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். இப்படி நெஞ்சு பகுதியில் வச்சுக்கிட்டு அப்படியே கண்களை மூடி அமைதியாக உட்காந்துக்கணும். இதனால் கண்ணில் இருக்கக்கூடிய இறுக்கங்கள்லாம் தளர்ந்து கண்ணில் இருக்கக்கூடிய இந்த கேட்ராக்ட் சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் சரியாகிறதுக்கு இந்த பயிற்சி வந்து ஒரு அற்புதமான வேலையை செய்யும். கண் ஒளி வந்து நன்றாக கிடைப்பதற்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதனால் இந்த கருட பயிற்சி, இந்த கருட முத்திரையை நீங்கள் செய்யும்போது கண்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தன்மை வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து நம்மளுடைய ஞான சக்தியை அதிகப்படுத்துறதுக்கும் மண்ணீரலை வந்து பலப்படுத்துறதுக்கும் உதவக்கூடிய முத்திரை மாதங்கி முத்திரை. கைகள் ரெண்டையும் இப்படி கோர்த்துக்கணும். கோர்த்துக்கிட்டு விரல்கள் இப்படி நேரம் நீட்டிக்கணும். நீட்டிட்டு இப்படி நீங்கள் அமர்ந்தீங்க அப்படின்னா இந்த முத்திரை அப்படிங்கிறது நம்முடைய மண்ணீரல் சக்தியை ஊக்கப்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மைக்கு உதவும். அதாவது சக்கரை நோயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நோய் தன்மையை சீர்படுத்துறதுக்கு இந்த முத்திரை வந்து உங்களுக்கு வந்து உதவும். இது மாதங்கி முத்திரை. இந்த மாதங்கி முத்திரையில் நிறைய மெத்தட் இருக்குது. அதில் இது ஒரு மெத்தடு. இந்த தாடை கீழே படாத மாதிரி இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் அப்படியே அமைதியாக கண்களை மூடி உட்காந்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள இந்த மண்ணீரல் சக்தியில் சில நேரத்தில் குறுகுறு போகும். எப்படின்னா ரைட் சைடில் அந்த மாதிரிலாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்படி தெரிஞ்சதுன்னா நீங்கள் நல்லா ரொம்ப உணர்வு பெற்ற மனுஷங்களாக இருக்கிறோன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதங்கி முத்திரையை செஞ்சுக்கங்க. அதுக்கப்புறம் கருட முத்திரை, இந்த கருட முத்திரையை செய்யுங்க. இந்த ரெண்டு முத்திரையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பலமும் நலமும் கொடுக்கும். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பு அளித்த ரோட்டரி சங்கத்துக்கும் குணபாலன் ஐயாவிற்கும் இதுக்கு பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. குருவே நம, தந்தையே நம. நன்றிங்கய்யா.
மிக்க மகிழ்ச்சி ஐயா, மிக்க நன்றி. சிறப்பான கருட முத்திரையும் மாதங்கி முத்திரையும் அதன் பலன்களையும் வழங்கிய ஜெயகணேஷ் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிங்க.
நன்றி ஐயா.